பாருங்க, நாங்கள் நேற்று ஃபுல்லாக வெள்ளை அடித்தோம்.
ம்.
இன்னைக்கு பாருங்க, என் தம்பி சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு வர்றியா வீட்டை எல்லாமே. ஓ இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தியா? வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அக்கா கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி விழுந்து மாங்கு மாங்குன்னு வீடு அலசிக்கிட்டு இருக்கியான். எம்டன் சொல் எம்டனில் சொன்ன மணிக்கு எங்கள் அக்கா வாக்கப்பட்டு சீரழியுது, நான் வாக்கப்படாமல் சீரழின்ற மணிக்கு பாவம் என் தம்பி. எங்கள் வீட்டை வந்து எப்படி தூரம் சரி நம்ம அக்கா கஷ்டப்படுதே நம்ம போய் வீடு அலசி விடுவோம் அப்படின்ட்டு. ம மணி எத்தனைன்னு பாருங்க, மணி வந்து மூணு மணி ஆக போகுது. ரெண்டு மணிக்கு சாப்பிட வந்தியா பாவம். அதோட அலசிட்டு இன்னும் சாப்பிடாம எனக்காண்டி பட்னியாகவே போயிடும். என்னடா அருணு?
சாப்பிடாம போக மாட்டேன்.
சா அட பாவி, ஒரு வார்த்தைக்காவது சரின்னு சொல்லி சொல்றியாடா, ஏன்டா இப்படி?
சாப்பிடாம போக மாட்டேன். தண்ணி அங்க உள்ள தள்ளி
தண்ணி உள்ளே போனால் விடுறா, போட்டு போகுது, குளிச்சுக்கிறலாம். பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு என் தம்பி. அது என்ன சொல்கிறது, என்னடா போட்டு அலசுன?
பெனாயில்.
பெனாயிலா? இல்லை உன் வாய் அலசுன சொல்லடா, வீடு அலசுனதை சொன்னேன்டா. ஆ பாருங்க, ஒரு அப்படியே கம்பி நாரை வச்சு என் தம்பி மாங்கு மாங்குன்னு அப்படியே விடாமல் எப்படி அலசுறியான்னு பாருங்க. பல்ல கூட இப்படி விளக்கையாடா விளக்க மாட்டேடான்னு தெரியல. ஏண்டா தம்பி?
நான் என் பொண்டாட்டி ரவி சொல்றது சொல்லி தரணும்.
ஆ உன் வீட்டுக்காரம்மா ரவி ரவி வீட்டுக்காரம்மாட்ட சொல்லி தர போறியா? சரி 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 சரி, நல்ல விஷயந்தே. உன் வீட்டுக்காரம்மா என்னடா சொல்லுச்சு? உன் நீ வீடு அலசலன்னு சொல்லி தான்டா சொல்லுச்சு.
அடுத்து
ரவி என்கிட்ட சொல்லிடுறேன். ஆ என்ன என்ன உங்கள் வீட்டுக்காரு வீடு அலசி விட்டுட்டு நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணேன்னு உங்கள்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி சொல்றியானேன்னு சொல்லி சொல்லிடுறேன். செவத்தில் ஊத்தாரா ஏழை யாராவது?
இந்த தூசி இருக்கு தெரியலையா?
ஏழை ஏழை யாராவது வெள்ளை அடிச்சு செவத்தில் ஊற்றுவாங்களா? ஏன்டா அந்த அநியாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏய், தூசி அந்த காரணம் தூசி இருக்கு, தூசி வருது.
என்னமோடா இலை. ஆனால் தீபா வச்சு இது தீபாவளின்ற பொங்க வந்தது வந்துச்சு, என்னைய தாண்டா டார்ச்சர் பண்ணுறீங்க. நான் இனிமேல் இவங்களை பூ இவ இந்த வீடியோ எடுத்துட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இன்னும் கோர்ட்டுக்கு போகணும். ஆ கொஞ்ச நேரம் இவன் இவன் வந்து வீடு அலசியானா அலச மாட்டேனான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன்.
ம்.
ஆனால் இவன் என்னண்டா என்னைய விட லேட்டாக வந்திருக்கியா? என்னடா தம்பி?
உனக்கு ஓபி அடிக்கிற வேலை, எனக்கு கையெழுத்து போடாம விட மாட்டாங்க நூறு வேலையில.
ஆ உனக்கு ஆ இல்லை அதெல்லாம் நல்லா அலசிட்டேன்டா சுத்தமா.
ஏய், கம்மி நார போட்டு சுரண்டி விட்டுருக்கேன், சுத்தமா அலசி இருக்கா.
அப்படியா? சரி சரி சரி. ம் ம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
இங்க ஒரு இது அலச வேணான்றது தூ தூசியை பாரு.
சரி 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 சரி, அப்படித்தான் என்ன பண்ணுறது? அக்கா வேலை அப்படித்தான்டா இருக்கும். நீ தானே நல்லா சுத்த நிலைய அலசலை, நிலப்புறம் மஞ்சளாக இருந்துச்சுடா.
நில ஒரு மஞ்சளா சாமி விட்டு அலசி வெளியே நீ தான் அலசணும்.
அலசு நிலையில மட்டும் மஞ்சள் மஞ்சள் வச்சுருந்தேன் பாரு, அந்த நிலையில ஊற்றி அலசி விடு.
அந்த வாழை தண்ணி தூக்கி.
ம் பாருங்க, என்னை வீடியோ எடுக்க விடாமல் வாளி தண்ணியை கொண்டு வந்து ஊற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியான். இவனை வீடு அலச சொன்னால் என்னைய சேர்த்து வந்து நீ போய் வீடு அலசுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு தண்ணியை கொண்டு வர சொல்கிறியா. கேட்டால் நான் வீடு அலசுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறியா. என்ன செய்யறது?
இந்த வீடியோ கோயிலுக்கு போஸ்ட் பண்ணு,
கண்டிப்பாக.
கண்டிப்பா பண்ணு. என்னைய தான் எங்க கூட்டத்துல உட்கார வைப்பாங்க.
ஆமாம் சொல்லு. எதுக்கு?
போக மாட்டேன்னு சொன்னீங்களா?
ஆமாம் கண்டிப்பாக.
உன்னை யார் போக சொன்னது?
நான் அண்ணனுக்கெல்லாம் போஸ்ட் பண்ண மாட்டேன், அண்ணனே பார்த்துருவார் யூடியூப்பில். ம் அதனால் என் தம்பி சுத்தமாக வீடு அலசிட்டியாங்க. வெள்ளை அடித்தா பெயிண்ட் கிடக்கத்தேண்டா செய்யும், நீ என்னமோ ம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக. யார் இப்படி உங்கள் வீட்டில் அலசிருப்பீங்களான்னு தெரில. எவ்வளோ சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என் தம்பி க்ளீனாக வீடெல்லாம் எவ்வளோ நீட்டாக வச்சுட்டியான்னு பாருங்க. ஆனால் ஆமாம், உங்களுக்கு யார் வீடு அலசுறதுக்கு ஆள் வேணும்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் தம்பி அடிச்சு விட்றேன், பளிச்சுன்னு வீடு அலசி விடுவியா. அதே மாதிரி
கொரியர்ல கொரியர்ல கூட வர்றேன்.
கொரியரில் வர்றியா? ஆமாம், கொரியரில் கூட அனுப்பி விட்றோம் நாங்கள் இவனை. என்ன?
ஏன்னா அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
ஆமாம், அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாதான், அதனால் வந்து அவனை வந்து கொரியரில் அனுப்பிச்சி விட்றேன். ஆனால் என்ன ஒன்று, இவ்வளோ பெரிய உருவத்தை எந்த பாக்ஸில் வச்சு அனுப்புவாங்கன்னு தெரிலடா கண்ணு.
அதெல்லாம் சட்னி இது
ஆ ஆ
என்னது அது வடிவேல் காமெடி ரத்த குழம்பு வச்சு அனுப்பிச்சு விடுவாங்க. சரி, ரத்த குழம்பு அந்த மாதிரி வச்சு அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஆ அதாவது அது என்ன சொல்கிறது, பஸ் சார்ஜ் அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கொரியர் அனுப்பிச்சி விடுவாங்க பாரு. அது மாதிரி உன்னை மூட்டையில் சாக்கில் போட்டு கெட்டி விட்டு எங்க கதவெல்லாமாடா அலசுவாங்க. எப்பட்றா இப்படிலாம் இருக்கீங்க பூரா?
கதவு பூரா பெயிண்ட்.
பாருங்க மக்களே, யார் யாருக்கெல்லாம் வீடு அலச தெரியாதோ என் தம்பியை பார்த்து கற்றுக்குங்க, எப்படின்னு பார்த்துக்குங்க. வீட்டவே தூக்கிட்டு போய் ஆற்றுல முக்குனா கூட ஆகாது, அந்த மாதிரி வீடு அலசிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக இங்கே பாருங்கள், கிச்சன்லாம் பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்துக்குங்க எவ்வளோ நீட்டாக எல்லாம் பண்ணி வச்சுருக்கியான். கிச்சன் வந்து எங்கள் வீட்டில் வந்து குட்டி கிச்சனாக தான் இருக்கும். ஆனால் அதுவே வந்து என் தம்பி எவ்வளோ நீட்டாக பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா?
வருவார் இப்போ ஓனரு.
பார்த்துக்குங்க. ஆமாம், எவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சு சூப்பராக பண்ணி பெர்ஃபெக்டாக வச்சுட்டியா. என்னடா ஓனர் வந்து என்னடா சொல்ல போகிறாரு? ம்
சாமி ரூம் அலசனண்ட சாமி ரூமே இன்னொரு தாட்டி அலசிட்டேன்.
என்னது?
சாமி ரூம் நான் அலசி முடிச்சுட்டேங்க.
ஆமாம், அதுக்கு தான்டா நீ வரணும்னு சொல்லி சொன்னேன் அக்கா. பார்த்துக்குங்க, உங்கள் வீட்லேயும் தம்பி இருந்தால் இதே மாதிரி வேலை செய்வேனான்னு சொல்லி எங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அப்படி வேலை செய்யலைன்னா என் தம்பியோட வீடியோ காமிச்சு பாருடா அவங்க தம்பிலாம் எப்படி வேலை பார்க்குறியா, நீயும் இந்த இருக்க அப்படின்னு சொல்லி அவனை தள்ள ரெண்டு கொட்டு கொட்டி அவனை வேலை வாங்க சொல்லுங்க. என் தம்பி மாதிரி எல்லாருக்கும் கிடைக்காது. இருந்தாலும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.